இளைஞர் பட்டாளங்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, தம்பி இந்த கொடியை முடிஞ்சு தள்ளி பிடிப்பா, லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்கல்ல, பிஜேபி கொடி கீழே இறக்கு தம்பி, கீழே இறக்க போத சொன்னா கேட்க வேணும். லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்கல்ல, இறக்குங்க. அந்த பக்கம் இருக்கிற கொஞ்சம் ஓரமா கொண்டு போ. இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தி ஒரு மாதம் நிறைவேற்றப்பட்டு விட்டது. இந்த ஐம்பத்தி ஒரு மாத காலத்துல நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களா? ஓட்டு போட்ட மக்களுக்கு துரோகம் செய்கின்ற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு போடப்பட்ட திட்டங்கள் எல்லாம் முடக்கிய அரசாங்கம் விடியா திமுக அரசு. தம்பி கொடி தம்பி நீ கொடி கொடுக்க இல்லை, தூக்கி புடி புடி போடுவாங்க, தள்ளி புடிப்பா, என்ன தள்ளி புடியாத தம்பி, இந்த லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்கல்ல, சொன்னா கேட்கணும். அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சியில தம்பி இது யார் இது வேறே பண்றீங்க, இதெல்லாம் தப்பு. பாரதிய ஜனதா கட்சி கொடி எடுங்க, இந்த கொடி எடுப்போம், என்ன தப்பு பண்றீங்க சொன்னா தெரியும். இந்த லைவ்ல எடுத்துட்டு இருக்கிறான்னு சொன்னா கேட்க வேணும். அதோட இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு, இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில போடப்பட்ட திட்டம் நிறைய திட்டத்தை முடங்கிட்டாங்க. தாலிக்கு தங்கம் திட்டம், திருமண உதவி திட்டம், இதெல்லாம் ஏழைகளுக்கு கொடுக்கின்ற திட்டம். நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி விவசாயிகள், விவசாய தொழிலாளி நிறைந்த பகுதி. இந்த மக்களுக்கு இந்த திருமண உதவி திட்டம் மிக மிக பயனுள்ளதா இருந்தது. ஏழை குடும்பத்தில் இருந்த பெண்களுக்கு திருமண உதவி திட்டம் இருபத்தி ஐயாயிரம் ஐம்பதாயிரம் அண்ணா திமுக ஆட்சியில கொடுத்தோம். தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் போகும், அதை கொடுத்தோம். என்னை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில அதை ரத்து பண்ணிட்டாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலரோட இந்த திருமண உதவி திட்டம் தொடரும். தாலிக்கு தங்கம் திட்டம் தொடரும். இந்த திட்டத்தை பனிரெண்டு லட்சம் குடும்பத்தை வாழ வச்சிருக்கு அண்ணா திமுக ஆட்சியில. சிந்திச்சு பாருங்க, பனிரெண்டு லட்சம் குடும்பத்துக்கு இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தங்கம் ஒரு சவரன் எழுபத்தி ஆறாயிரம். ஆஹ் இப்படி அற்புதமான திட்டத்தை கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு. அது மட்டுமல்ல, இந்த திருமண உதவி திட்டத்துல இடம்பெறவங்க மணமகளுக்கு பட்டு சேலை வழங்கப்படும். அண்ணா திமுக ஆட்சியில் மணமகளுக்கு பட்டு வேஷ்டி வழங்கப்படும். அதோட ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுது அண்ணா திமுக ஆட்சி மலரோட நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அற்புதமா சேலை வழங்கப்படும்.
இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருந்த காலத்துல தான் குறிப்பா ஏழைகளுக்கு திட்டங்களை நாங்கள் கொடுத்தோம். இன்னைக்கு அப்படி பள்ளியில படிக்கிற மாணவர்கள் சிறந்த மாணவராக இருக்கணும். அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும். அதற்காக மாண்பு அம்மா அவர்கள் பள்ளியில படிக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட திட்டத்தை ரத்து செஞ்சிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வருவது இந்த லேப்டாப் மாணவர்களுக்கு தரப்படும். அதிமுக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் பேருக்கு இந்த லேப்டாப் ஆன்லைன்ல தேர்வு, நல்ல தேர்வு பட்டம் பெற்றாங்க. அந்த பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் ஆல் பாஸ். அதோட நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் இன்றைக்கு நிறைய கல்லூரிகளை திறந்தோம். அதிமுக ஆட்சியில் தானே கல்லூரி திறந்தோம். ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்துல பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய காலத்திலிருந்து அம்மாவுடைய அரசு கட்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அரசு கலை மற்றும் கல்வி, கலை மற்றும் அறிவியல் கல்வி மட்டும் அறுபத்தி ஏழு திறந்தோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இதை விட இப்படி ஏழு சட்ட கல்லூரி, இதெல்லாம் இன்னைக்கு சாதாரண குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி குறைந்த கட்டணத்திலே அரசு கல்லூரியிலே படித்து பட்டம் பெறுவதற்காக கொண்டு வந்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி. இந்த பகுதி, இந்த திண்டுக்கல் மாவட்டம், இங்க இருக்கிற மக்களுக்கு நல்ல உயர்தர அறுவை சிகிச்சை செய்ய வேணும், நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்க வேணும். இதற்காக அண்ணன் அவர்களும் அண்ணன் திண்டுக்கல் அவர்களும் ரெண்டு பேரும் கோரிக்கை வச்சாங்க. ஏன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் அற்புதமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வேண்டும் என்று சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி முன்னூத்தி ஐம்பது கோடியில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திண்டுக்கல் மாவட்ட மக்களுக்கு வழங்கி இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி திமுக காரன் திறந்துட்டான். நாம பெற்ற பிள்ளைக்கு அவர் பேர் வச்சுட்டு போயிட்டோம். சாரி, எந்த திட்டத்தையும் அவையும் கொண்டு வரல, எல்லாம் அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம். இன்றைக்கு நாம கொண்டு வந்த திட்டத்தை அவர்கள் இன்றைக்கு திருவிழா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் திமுக ஆட்சியுடைய நிலைமை. ஆக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் கொண்டு வந்து அதனால் மக்கள் நன்மை பெறல. ஆனா அதிமுக ஆட்சி மக்களுக்காக ஆட்சி செய்தது. அண்ணா.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.